சுமார் பதினைந்து வருடங்களுக்கு முன்பு நடிகர் kamalhaasan மறைந்த நடிகை ஸ்ரீவித்யாவை நேரில் சென்று பார்த்தது தென்னிந்திய மீடியாக்களில் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. ஒரு நடிகனாக தன்னுடன் நடித்த சக நடிகை நோய்வாய்ப்பட்டு இருக்கும் பொழுது நேரில் சந்தித்ததில் என்ன இருக்குன்னு தோணலாம். ஆனா இந்த இருவருக்குமே பின்னால் மிகப்பெரிய லைலா மஜ்னு காதல் கதையே இருக்கு. அதாவது kamalhaasan மற்றும் ஸ்ரீவித்யா அப்போதைய காலகட்டத்தில் நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அதுல முக்கியமாக சொல்ல வேண்டிய படம்னா அபூர்வ ராகங்கள் தான். திரையில் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆனது போல இருவருக்குமே நிஜ வாழ்க்கையில கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிவிட்டது. இத்தனைக்கும் ஸ்ரீவித்யா கமலஹாசனை விட இரண்டு வயது மூத்தவர் என கூட சொல்லப்படுது. kamalhaasan அப்போதுதான் சினிமாவில் தன்னுடைய முதல் படியை எடுத்து வைத்து கொண்டிருந்த நேரம். அந்த சமயத்துல இவர்கள் இருவருமே உருகி உருகி காதலிப்பது மீடியாக்களில் இவர்களை பற்றி எழுதுவதும் ஸ்ரீவித்யாவின் அம்மாவுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. இதனால அவர் நேரடியாக கமலை அழைத்து, என் மகள் பெரிய நடிகையாக வர வேண்டியவள், அதே போன்றுதான் நீயும், இதனால் நீங்கள் இருவருமே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை கைவிட்டு விடுங்கள் என்று சொல்லியிருக்காங்க. இதனால் kamalhaasan ரொம்பவே மனம் நொந்து போயிருக்காரு. ஸ்ரீவித்யாவிடம் நீ வீட்டை எதிர்த்து விட்டு வந்துடு, நாம இருவருமே திருமணம் செய்து கொள்வோம் என்று சொல்லியிருக்காரு. ஆனால் ஸ்ரீவித்யா என் அம்மாவின் விருப்பத்தை தாண்டி நான் எதையுமே செய்ய மாட்டேன் என்று மறுத்திருக்காங்க. அந்த கோபத்துல தான் ஸ்ரீவித்யாவை பிரிந்ததும் வாணி கணபதியை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீவித்யா ஜார்ஜ் என்பவரை திருமணம் செய்து அவருடைய கல்யாண வாழ்க்கை சூனியமானது. பின்னர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு ஸ்ரீவித்யா கமலஹாசனை நேரில் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்காங்க. தன்னுடைய முதல் காதலியின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக ஸ்ரீவித்யா மரண படுக்கையில் இருக்கும் பொழுது kamalhaasan நேரில் சென்று பார்த்திருக்காருங்க. இந்த விஷயத்தை பத்தி ரெண்டு பேருமே இன்டர்வியூல அப்பவே பேசியிருக்காங்க. அந்த வீடியோஸ் இப்போ சோசியல் மீடியால ட்ரெண்டாகவும் வந்துட்டு இருக்குங்க.
The whole industry knew, both the family knew. They wanted us to get married. അതൊക്കെ ഉണ്ടായിരുന്നു, ആ ഫീലിംഗ് ഉണ്ടായിരുന്നു. കമലിന്റെ അച്ഛന്റെ ഏറ്റവും വലിയ പെട്ടായിരുന്നു ഞാൻ. അങ്ങനെ കമൽ സാർ ഒരു വലിയ ഹീറോ ആയി. അപ്പൊ എൻ്റെ അമ്മ വിളിച്ച് ഒരു ദിവസം ഞങ്ങൾ രണ്ടുപേരെയും വിളിച്ച് അഡ്വൈസ് ചെയ്തിട്ടുണ്ട്.
ஆஹா.
ഇതൊരു മിസ്അണ്ടർസ്റ്റാൻഡിങ്ങിലേക്ക് വന്ന് പുള്ളി വേറൊരാളെ ആ, കല്യാണം കഴിക്കേണ്ടി വന്നു എന്നൊക്കെ പറഞ്ഞ ഒരു മിസ്അണ്ടർസ്റ്റാൻഡിങ്ങിലേക്ക്.
நான் திறமையாளன் அதை உணர்ந்து எனக்கு உணர்த்திய ஒரு
அன்பு தோழி.
தோழி, காதலி, அதுல ஒன்றும் டவுட்டே கிடையாது.
<laughs> So sweet.
இந்த படத்துல வந்த பாத்திரங்கள் போக அதுவே காதலா வந்ததா என்னன்னுலாம் எனக்கு தெரியாது. பட் மறுக்க முடியாமல் இருவருக்கும் அது கடைசி வரையில் இருந்தது. அது கல்யாணத்தெல்லாம் முடிய வேண்டிய அவசியமே கிடையாது.
அவசியம் இல்லை. அது அங்க இருக்கும் எப்பவுமே.
ஸோ எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கதாநாயகி.